ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒற்றளபெடை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யு, இல்லு, இல்லு ஆகிய பத்தும் அக்கு என்னும் ஆயுத எழுத்தும் அளவெடுப்பது ஒற்றளபெடை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்கிற இந்த எழுத்து எல்லாமே அளபெடுத்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோன்னா ஒற்றளபெடை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கிற மெய் எழுத்தில் இந்த எழுத்து இருக்கா? அப்போ இந்த எழுத்து வந்து அளபெடுத்திருக்கு பாருங்கள். இங்கு இங்குன்னு ரெண்டு டைம் இருக்கா? அப்போ இது அளபெடுத்திருக்கு. அப்போ இது வந்து ஒற்றளபெடை அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அக்கையும் கொடுத்துருக்காங்க, அக்கு அக்குன்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதனால இதுவும் ஒற்றளபெடை அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்ததாக வந்து சொல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது அப்படின்ட்டு. அடுத்தது பாருங்கள், ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓர் எழுத்து அப்படின்னா ஒரே எழுத்து தான் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு அந் அதனுடைய பொருளை கொடுக்கும். இப்போ பூ அப்படின்றது பூவை குறிக்குதா? அதே மாதிரி கை அப்படின்றது நம்மளோட கையை குறிக்குது. தை அப்படின்றது ஏதாச்சும் ஒன்றுத்த தச்சு கொடு அப்படின்றது குறிக்குது. அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு எழுத்துக்கள் சேர்ந்து இங்கே பாருங்களேன், மாடு அப்படின்னு இருக்குது. அப்போ மாடு அப்படின்னு ஒரு எழுத்து, இது ரெண்டாவது எழுத்து, இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்து தானே நம்மளுக்கு மாடு அப்படின்ற பொருள் கொடுக்குது. அந்த மாதிரி பொருள் கொடுத்தாலும் அதை வந்து சொல் அப்படின்னு சொல்லுவோமா. அதுக்கப்புறமா பாருங்க, இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். இரு திணைகளையும் அப்படின்னா உயர்திணை அக்ரிணை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு திணையும் குறிக்கும். ஐந்து பால்களையும் குறிக்கும் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால், இந்த ஐந்து பால்களையும் குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூவகை இடங்களையும் காட்டும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்ற மூன்று காலத்தையும் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். அதாவது பேச்சு வழக்கிலும் இப்போ எழுத்து வழக்கிலுமே இது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெளிப்படையாகவும் வரும், இல்லை மறைஞ்சி குறி குறிப்பாகவும் விளங்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது மூவகை மொழி. இதில் வந்து மூன்று வகை மொழி இருக்குது, அதனால தான் இது மூவகை மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இந்த மூவகை மொழியை பற்றி நன்னூல் ரெண்டு லைனில் ஏதோ சொல்லியிருக்காங்க, அதை பார்க்கலாம். ஒரு மொழி ஒரு பொருளானவாம், தொடர்மொழி பல பொருளான பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது தனிமொழி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டில் கொடுத்துருக்கிற பொருள் தான் வந்து நம்மளுக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கும்போது நம்மளுக்கே புரியும். இப்போ பாருங்களேன், தனிமொழி அப்படின்றது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். இப்போ ஒரு ஒரு சொல் மட்டும், ஒரே ஒரு சொல் அது வந்து நம்மளுக்கு ஒரு பொருளை தருது அப்படின்னா தனிமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்போது தனிமொழிக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டா கண் படி, கண்ணன் படித்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இது பதி இது பார்த்திங்கன்னா கண் பகாபதம், இதை வந்து நம்ம பகுக்க முடியாது, ஒரே சொல் தான். இது வந்து கண்ணுன்ற பொருள் கொடுக்குது. இது வந்து பகுப்பதம். இங்கே பாருங்களேன், கண்ணன் அப்படின்ட்டு ஒரு பொ ஒரு பெயரை சொல்லுது இல்லையா, யாரையோ ஒருத்தர் குறிக்குது. அப்போ நம்மளுக்கு தெரியுது இல்லையா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றது. அப்போ இது எல்லாமே வந்து பொருள் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இது வந்து தனிமொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தொடர்மொழி. தொடர்மொழியில் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி ஆகும். இது ஒன்றுமே இல்லை. இப்போது இதில் வந்து ஒரே ஒரு சொல் பொருள் தரணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்து ஒன்றிற்கு மேற்பட்ட சொல் வந்து சேர்ந்து அது வந்து ஒரு பொருளை தந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, நம்மளுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கண்ணன் வந்தான். கண்ணன்றது ஒரு சொல், வந்தான்றது ஒரு சொல். இது ரெண்டும் சேர்த்து கண்ணன் வந்தான் அப்படின்ற பொருள் கொடுக்கறதுனால இது தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, மலர் வீட்டுக்கு சென்றாள். மலர் வீட்டிற்கு சென்றாள். நம்ம என்ன சொன்னோம், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட. அப்போது இது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டன்னும் போது மூன்று சொற்களாக இருக்கலாம், நான்கு சொ நான்கு சொற்களாக இருக்கலாம், எத்தனை சொற்களாக வேணால் இருக்கலாம். ஆனால் அது ஒரு பொருளை தந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து தொடர்மொழி. இங்கே பாருங்களேன், மலர் வீட்டுக்கு சென்றாள், மலர்ன்றவ அவங்க வீட்டுக்கு போனா அப்படின்ற பொருள் இது தருது இல்லையா, அதனால இது வந்து தொடர்மொழி. இப்போ இதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழியாகவும் தொடர்மொழியாகவும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து தொடர்மொழி அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இந்த தனிமொழியும் தொடர்மொழியும் சேர்ந்தது தான் வந்து பொதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் வந்து ஃபஸ்ட்டு தனித்து நின்று ஒரு சொ ஒரு பொருளை தரும், அதுவே அது பிரிக்கும் போது அது வேறொரு பொருளை தரும் இல்லையா, அந்த மாதிரி தர்றதுக்கு தான் பொதுமொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இப்போது பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு தான் பார்க்க போகிறோம். எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த எட்டுன்றது எண்ணை குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வேங்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேங்கை அப்படின்றது மரத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது தனி சொல்லாக இருந்து நம்மளுக்கு ஒரு எண்ணை குறிக்குதுன்னு பொருள் தருது. வேங்கைன்றது தனி சொல்லாக இருந்து அது ஒரு மரத்தை குறிக்குது அப்படின்ற பொருளை தருது. இதுவே அது வந்து பிரித்து எழுதும்போது எல் கூட்டல் தூணும் எட்டை வந்து எல் கூட்டல் தூணும் வேங்கையை வந்து வேம் கூட்டல் கையினும் தொடர்மொழிகளாக பிரித்து பிரிந்து நின்று எல்லை உன் அப்படின்ற பொருளையும், எல் கூட்டல் தூக்கு எல்லை உன் அப்படின்ற பொருளையும், வேம் கூட்டல் கைக்கு வேகின்ற கை அப்படின்ற பொருளையும் தருது. இதே மாதிரி ஒரு சொல்லா நின்று, அதாவது தனி சொல்லா நின்று ஒரு பொருளை கொடுத்தோம், அதுவே பிரிந்து நின்று வேறு பொருளை கொடுக்கறதும் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்வோம்னா பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்த பாயிண்டில், இவை இரு பொருட்களுக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழியாகவும் இருக்கிறது. இது வந்து இரு பொருட்களுக்கும் பொதுவாக அமையறதுனால பொதுமொழியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கோ எதுக்கோன்னா தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமையறதுனால இதை பொதுமொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நன்னூலோட அடிகளை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மொழி ஒரு பொருளானவாம் அப்படின்னா தனிமொழின்றது ஒரு சொல்லை கொண்டு ஒரே பொருளை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்மொழி பல பொருளான பல பொருளான அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொ தொடர்மொழின்றது வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட சொற்களை வச்சு ஒரு பொருளை தர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொது இருமையும் ஏற்பன. பொதுமொழின்றது நம்ம என்ன சொன்னோம், தனிமொழியும் தொடர்மொழியும் சேர்ந்தது தான் வந்து பொதுமொழி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க.